வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது தை மாசத்தில் நிகழக்கூடிய இருக்கக்கூடிய சுப முகூர்த்தங்கள் பற்றிய விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைத்து விசேஷ சுப முகூர்த்தங்களை செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தைமாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கம். இந்த வீடியோ பதிவானது தைமாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள் என்னென்ன என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது முதல்ல நாம் வந்து முகூர்த்தம் வந்து வைக்கிறது எப்படி, அதை முதல்ல வந்து உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த முகூர்த்தம் எத்தனை நாள் இருக்குது, என்னென்னைக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது ஒரு முகூர்த்தங்கிறது எப்படி வைக்கிறது அப்படின்னாக்கா, ரிஷிகள்லாம் வந்து அவள் வந்து ஒரு கணக்கு பண்ணி அது சுக்லபட்சமாகவும் இருக்கலாம், கிருஷ்ணபட்சமாகவும் இருக்கலாம், அதாவது வளர்பிறை தேய்பிறை எதையும் பண்ணலாம். அதுக்கண்டு ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து செய்யணும். ஆனால் நித்தியப்படி நாளிதழ்களாக இருக்கட்டும், கேலண்டர் நம்ம வீ நம்ம வீட்டில் வந்து கேலண்டர்லாம் வச்சுருப்போம், நிறைய பேர் போட்டிருக்கா. இந்த தினமலர், அப்புறம் வந்து இந்த ஜிஆர்டி அவ கேலண்டர், அதுக்கப்புறம் நம்ம வந்து டெய்லி ஷீட்டு நித்தியமும் கிழிக்கிற அந்த கேலண்டர், எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஏகப்பட்ட நாள் போடுறான். அத்தனை நாள்லேயே நம்ம பண்ணலாமா? அதாவது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னாக்கா, ரிஷிகளால் எழுதப்பட்டு அந்தந்த வருஷத்தில், தமிழ் வருஷத்தில் அந்தந்த மாதத்தில் எந்தெந்த முகூர்த்தங்கள் செய்யலாம்னு சொல்லிருக்காளோ அதில் மட்டும்தான் செய்யணும். அதில் செஞ்சாதான் அவளுக்கு வந்து சத்சந்தான பாக்கியத்தோட தம்பதிகள் இருவரும் பிரமாதமாக இருப்பா, சௌக்கியமாக இருப்பா, அந்த குடும்பமானது நன்னா இருக்கும்னு சொல்லியிருக்கு. நான் தர்மசாஸ்திரத்தை தான் சொல்கிறேன். இது அப்புறம் என்ன ஆகி போச்சு, கலியுகத்தில் இதையும் எழுதியிருக்கா தர்மசாஸ்திரத்தில். கலியுகத்தில் மனிதனாகப்பட்டவன் தனக்கு பெயர் வேண்டும் என்று பலவிதமான முகூர்த்தங்களை ஏற்படுத்துவான். ஏன்னா கலியுகங்கிறதே என்னன்னாக்கா அதர்மங்கள் நடக்கக்கூடியது தான் கலியுகம். தர்மம்ன்றது கிடையாது, அதர்மம்தான். இதுதான் கலியுகம். ஆனால் அந்த கலியுகத்திலையும் தர்மத்தை வந்து கடைபிடிக்கிறா பார்த்தேளா, அவாதான் மிக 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 உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றது. சரி, இந்த முகூர்த்தங்கிறத எப்படி? இப்போ நமக்கு வந்து ஒரு முகூர்த்தம் இருக்குது ஒரு நாளில், கார்த்தால சித்தயோகம் இருக்குது. அந்த முகூர்த்தத்தில் நாம் வந்து இந்த முகூர்த்த நாளில், பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய முகூர்த்த நாளில் நம்ம பண்ணிடுறோம். ராத்திரி சாந்தி முகூர்த்தம் வைக்கும் பொழுது மரண யோகம் வந்துடுறது. வைக்கலாமா? வைக்கக்கூடாது. சாந்தி முகூர்த்தம் செய்யக்கூடாது. அதே சமயம் அன்றைக்கி கார்த்தால சப்தமி திதியில் முகூர்த்தம் வந்து பண்ணிடுறா. ராத்திரியில் வந்து சாந்தி முகூர்த்தம் வைக்கும்போது அஷ்டமி திதி வந்துடும். அந்த அஷ்டமியில் செய்யலாமா? அது சுக்லபட்சமாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணபட்சமாக இருந்தாலும் சரி, வளர்பிறை தேய்பிறை எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடாது. அதே சமயம் இந்த சாந்தி முகூர்த்தங்கிற எப்போ வைக்கணும்னு சொல்லிருக்கு தெரியுமா சாஸ்திரத்தில்? அந்த கன்னிகையாகப்பட்டவள் அவளுக்கு மாதம் மாதம் அந்த இது வரக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து வரும். அதெல்லாம் பார்த்துட்டு தான் முகூர்த்தமே வைக்கணும்னு சொல்லியிருக்கு. அந்த நாள் கழிஞ்சா விட்டு தான் முகூர்த்தம் வைக்கணும். அப்படி அந்த முகூர்த்தம் வைக்கும் பொழுது அந்த விவாகமான ஐந்தாம் நாள் அல்லது ஏழாம் நாள் அன்னைக்கு வந்து யோகமெல்லாம் நன்னா இருக்காங்கிறத பார்த்துக்கணும். பிரதம, அஷ்டமி, நவமி, சதுர்தசி, பரணி, கிருத்திய நட்சத்திரங்கள், பரணி கிருத்திய நட்சத்திரம், அமாவாசை, இதெல்லாம் இல்லாமல் இருக்கா அந்த அஞ்சாம் நாள் அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா ஏழாம் நாள் வச்சுக்கணும். சரி, அது எப்போ வந்து சாந்தி முகூர்த்தம் வைக்கணும்? வேலை எந்த வேலை?
ஒவ்வொரு நாளைக்கும் ஹோரைகள் உண்டு. அதாவது ராகு பகவான் கேது பகவானை தவிர மீதி எல்லா ஹோரையும் உண்டு. அதில் குரு ஹோரையில் வைக்கணும்னு சொல்லியிருக்கு. குரு ஹோரையில் ஏன் வைக்கணும்? அந்த குரு ஹோரைங்கிறது குரு பகவானாகப்பட்டவர் புத்திரகாரகன். அவர் தான் வேதத்தை வந்து வேதத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கார், பிரகஸ்பதி. அந்த குரு ஹோரையில் தான் வைக்கணும் சாந்தி முகூர்த்தம். எதுக்காக அந்த குரு ஹோரையில் வைக்கணும்? அப்போ அந்த குரு ஹோரையில் வைத்தால் புத்திரகாரகனாகப்பட்டவர் புத்திர பாக்கியத்தை உடனே தருவாராம். நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா எல்லாரும் வந்து அவாவா செஞ்சுட்டு போயின்னு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்க, ஒவ்வொருத்தர் இருக்கா. இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைனாக்கா மருத்துவர் இருக்கார், அவர் சொல்கிறத நாம் கேட்குறோம். குழந்தை பிறந்த உடனே நம்ம படிக்கிற ப நம்ம நம்மளை வந்து காப்பாற்றக்கூடியது நம்ம தாயார் தகப்பனா தாத்தா பாட்டி அவா சொல் பேச்சை கேட்குறோம். அதே சமயம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அப்போ வந்து என்ன பண்ணுறோம், நமக்கு சொல்லிக் கொடுக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் வாத்தியார் அவருடைய சொல் பேச்சை கேட்குறோம். உத்தியோகத்துக்கு போகிறோம், நம்மளுக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய யார் இருக்காளோ ஆஃபீஸர் முதலாளி, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாம் கேட்குறோம். அதே சமயம் வியாபாரம் செய்யும் பொழுது வியாபாரத்தில் என்ன சொல்கிறாளோ என்ன சொல்லப்பட்டிருக்கோ தர்மசாஸ்திரத்தில் அதை கடைப்பிடிச்சிட்டு அவள் இருக்கானாக்கா இந்த விலை அப்படின்றாள்னா சரின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொல்லிவிட்டு ஏதோ நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் ஓரம் கம்மியாக்கி கேட்டுண்டு நம்ம கொடுக்கணும். அதை அவள் சொல்கிறத நாம் கேட்குறோம். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையானது இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று ரிஷிகள் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை கலியுகத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சதவிகிதம் பேர் கடைபிடித்தாலே மிக மிக ஆச்சரியம்னு சொல்லிருக்க தர்மசாஸ்திரத்தில். ஒரு சதவிகிதம். ஆனால் அதே தர்மசாஸ்திரம் என்ன சொல்றதுன்னாக்கா, இதை அனைவரும் கடைபிடித்தார்களே ஆனால் அந்த கலியுகமே மிக மிக க்ஷேமமாக இருக்கும். நம்ம யாருமே வந்து ரிஷிகள் சொன்னதை வந்து ஆமாம் இவருக்கு வேறு வேலை இல்லை ஐயருக்கு அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். அது ஏன்னா மனிதனுடைய எண்ணங்கள் தவறில்லை, அப்படித்தான் இருக்கும் எண்ணங்கள். ஆனால் அதை நாம் கடைபிடித்தால் ஓரளவுக்காவது கடைபிடிக்கலாம் போனோம். அதுக்காகத்தான் நம்ம படி பதிவிடப்பட்டு வருகின்றோம். இனி முகூர்த்தங்கள் என்னென்ன நாள் அதை பார்ப்போம்.
தை மாதம் பதினாலு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை தசமி திதி ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரை மீன லக்னத்தில் விவாகம் திருமணம் மற்றும் அனைத்து சுப விசேஷங்களையும் செய்யலாம், செய்ய வேண்டும். இரண்டாவதாக தை மாதம் இருபத்தி மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி அஸ்த நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை மீன லக்னத்தில் விவாகம் திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த இரண்டாவதாக சொன்ன அந்த நாளில் விவாகம் நடக்க நடக்க ஆரம்பிப்பதற்கு முன்பாக விவாகம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகள் இருவரும் சிறிதளவு பஞ்சகவ்யத்தை சாப்பிட்டு விட்டுத்தான் ஆரம்பிக்க வேண்டும். அதே சமயம் தங்களுக்கு விவாகம் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வைதிக புரோகிதர் ஐயருக்கு வெங்கல விளக்கில் நல்லெண்ணெயை விட்டு அதிலே திரி போட்டு விளக்கேற்றி அதை அவருக்கு தானமாக கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் திருமண மேடையில் அமர்ந்து கொண்டு விநாயகர் பூஜையை செய்து விவாகம் செய்து கொள்ள வேண்டும். மற்ற அனைத்து சுப விசேஷங்களையும் இந்த நாளில் இந்த நேரத்தில் மட்டும்தான் கண்டிப்பாக அனைவரும் செய்ய வேண்டும். மற்ற நேரங்கள் உசித்தமல்ல. தை மாதத்தில் இந்த இரண்டு நாட்களை தவிர மற்ற நாட்களில் நிச்சயமாக கண்டிப்பாக சுபமுகூர்த்தங்கள் எந்த விசேஷங்களையும், அதாவது விவாகத்தை பொறுத்த மட்டில் மட்டும் திருமணம் மட்டும் செய்யக்கூடாது. இனியாவது இதன் பிரகாரம் இந்த விஷயத்தை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அடியனுடைய தங்களுக்கு பணிவான வேண்டுகோளாக வைக்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.